வாழ்க வா மகிழ்ச்சி நிறை மறை உண்மைகளில் முதலாவதாக கபரியல் தூதர் கன்னிமரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னதை தியானித்து தாழ்ச்சி என்னும் மரத்தை கேட்டு ஜெபிப்போமாக விண்ணலையில் இருக்கிற எங்கள் தந்தையே மதிப்பேத்தி என புருஷே பெறுக மத ஆட்சி வருக மத திருவுலா விண்ணலையில் நிறைவது போல மன்னலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும் எங்களை சோதனைக்கு விளைவிடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நேரே நமரேதிரவேத்ரு கணியாக ஏஸ் ஆசீர்ம பெற்றவரே புனிதே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேலையிலும் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே நம்முடையதிரவேத்ரு கணியாக ஏஸ் ஆசீர்ம பெற்றவரே புனிதே இறைவனின் தாயே பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பின் வேண்டிக்கொள்ளும் ஆமென்

அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நேரே முடைய திருவேட்டு கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே புனித மாரிய இறைவனின் தாயே பாவைகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் மேலையில் மீண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நேரே முடைய திருவேட்டு கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே புனித மாரிய இறைவனின்